எம்மா எம்மா, எனக்கு சாப்பாடு தாம்மா. நான் விளையாட போகணும், சீக்கிரம் சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துடுவாங்க. சரிம்மா, எடுத்துட்டு வா. சீக்கிரம் எடுத்துட்டு வாங்கம்மா.
டேய் டேய் இருடா, இப்போ எடுத்துகிட்டு வரேன், கொஞ்சம் பொறுமையாக இரு, சாப்பிட்டுட்டு போ. எத்தே எத்தே, பிரியா, ஏ பிரியா, எத்தே எத்தே, எங்கே இருக்கீங்க?
நான் இங்கே ஒருத்தன் இருக்கேன், என்ன தெரியலையா கண்ணுக்கு? கத்திட்டே இருக்கீங்க.
இவ்வளோ குட்டை கத்திரிக்காவாக கிடந்தா யாருக்குடா கண்ணு தெரியும்? உன்னை கொஞ்சம் வளர்ந்தாதானடா தெரியும். பார்த்து மூஞ்சி அந்த பக்கம் திரும்பிடாம கொஞ்சம் மெல்ல. எத்தே வாடி வா, 2 நாள் ஆளே காணும், இன்னைக்கு வந்து நின்ட்டு அத்தை அத்தைன்னு கத்திட்டு இருக்க, உள்ளே வர வேண்டியதானடி. அத்தே பிரியா எங்கே? 2 நாளாக உங்களை பார்க்கலல்ல, அதான் வந்தேன். பிரியா எங்கே போயிருக்கா? என்ன பண்ணுறா? அவள் உரண்டையும் போல உள்ள ரூமில் தான் இருக்கா, போ. ஓகே. டே நீ வா, வந்து சாப்பிட்டுட்டு போ. என்ன நந்தினி, எப்போ வந்த? நான் வந்தது கூட தெரியாமல் அப்படி என்ன யோசனை உனக்கு? ஒன்றும் பண்ணலடி, இப்போ தான் உன்னை பார்க்க வரலான் இருந்தேன், அதுக்குள்ளே நீயே வந்துட்ட. சரி சிவா கிட்ட ஃபோன் பேசிட்டு அந்தால வந்துடலான்னு பார்த்தேன், நீயே வந்துட்ட. சரி சொல்லு, வேற என்ன? ஒன்றும் இல்லடி, சும்மா தான் உன்னை பார்க்க வந்தேன். வந்து 2 நாள் ஆச்சுல்ல, அதனால் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன். சரி இருக்கட்டும், மாமாவுக்கு ஃபோன் பண்ணினியா? இல்லை மாமா உனக்கு ஃபோன் பண்ணிச்சா? 2 நாள் ஆச்சு மாமா குரலை கேட்டு, அதான் மாமா ஃபோன் பண்ணியிருக்குமோன்னு காலையிலே வந்தேன். அப்போ உன் மாமா ஃபோன் பண்ணியிருக்கா இல்லையான்னு தான் கேட்கறதுக்கு வந்தேன், என்ன பார்க்கறதுக்கு வரல நீ? அப்போ நீ என்ன பார்க்க வரல, மாமனை கேட்க தான் வந்திருக்க. ஃபோன் போட்டாங்களா இல்லையா என்ன ஏதுன்னுட்டு விசாரிக்க வந்தியாக்கும்? இல்லடி, உன்னைய பார்க்க தான் வந்தேன். இருந்தாலும் 2 நாள் ஆச்சுல வீட்டு மாமா குரலை கேட்டு, சரி அதுதான் அப்படியே கேட்டுட்டு போயிடலாம், மாமா ஃபோன் பண்ணால் அவங்க வாய்ஸ் எப்படி கேட்ட மாதிரி இருக்கும்ல அப்படின்னு வந்தேன். அதான் உன்கிட்ட கேட்டேன் ஃபோன் பண்ணாங்களா இல்லையான்னு. அந்த ஆளை ஃபோன் பண்ணால் மட்டும் உன்னையா கேட்கான், என்னமோ உன்னை ரொம்ப அக்கறையாக விசாரிக்கிற மாதிரி நீ வந்து கேட்குற. அவன் எப்போ ஃபோன் பண்ணாலும் என்கிட்ட அம்மாட்ட பேசிட்டு அப்படியே வச்சிருவான், 2 நிமிஷம் பேசுவான் வச்சிருவான். அப்புறம் நீட்டு ரொம்ப அக்கறையாக கேட்குற. மாமா உனக்கு ஃபோன் பண்ணுறதே உன்கிட்ட பேசுகிறதுக்கு இல்லடி, என்னப்பா என் குரலை கேட்குறதுக்கு நான் எப்படி இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தாண்டி உனக்கே ஃபோன் அடிக்கி. இது தெரியாமல் நீ லூசு மாதிரி நினச்சிட்ருக்க. நம்பிட்டேன்டி நம்பிட்டேன். ஆமாம், உன்னை விசாரிக்க தானே எங்கள் அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறான்.
நீ நம்புனாலும் நம்பாட்டாலும் அதான்டி உண்மை. அதான் நம்பிட்டேன்னு சொல்கிறோம்ல, விடுடி. சரி வா போவோம் வெளியே, அப்படியே கையில் கூட்டிகிட்டு அங்கே போயிட்டு வருவோம் வா.
டேய் மச்சான், நேரம் ஆயிடுச்சுடா, சீக்கிரம் வாடா.
இரு மச்சான், வாரேன் இப்போ.
சரி அது இருக்கட்டும், உன் முகம் ஏன் டல்லாக இருக்கு?
இல்லைடா மச்சான், நான் டெய்லி அம்மாட்ட ஃபோன் பேசுவோம்ல, அதை நான் அப்போ நந்தினி நான் ஃபோன் பேசுகிறத தெரிஞ்சுக்கிட்டு அம்மா கிட்ட ஏதாட்டும் பேசுவாடா. ஆனால் இப்போ 2 நாளாக அவள் வாய்ஸு கேட்காதனால வீட்டுக்கு வரல போலடா. அதனால தான் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குடா, வேற ஒன்றும் இல்லைடா.
சரிடா, இன்னைக்கு போயிருப்பா. அவளுக்கு ஏதாச்சும் 2 நாள் வேலை இருந்திருக்கும், அதனால வீட்டுக்கு போக முடியாமல் இருந்திருக்குமா இருக்கும். இன்னைக்கு ஃபோன் பண்ணி அம்மாட்ட பேசு, கண்டிப்பாக அங்கே தான் போயிருப்பா.
சரிடா மச்சான், பிறகு நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன். அவள் போயிருந்தானா கண்டிப்பாக நான் ஃபோன் பண்ணுற வரைக்கும் அங்கே தான் இருப்பாள். எப்படியும் வீட்டில் எதையாட்டும் சுற்றி சுற்றி பேசிக்கிட்டு அங்கே தான் இருப்பாள். நான் ஃபோன் பண்ணி முடிச்சாதான்டா வீட்டுக்கே போவா.
ஏம்மா நான் வேலைக்கு கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வா. அம்மா பவி எங்கம்மா? அவள் இந்நேரம் எந்திரிச்சிருப்பாளாப்பா, இன்னும் எந்திக்கவே இல்லை, தூங்கிட்டு இருக்கு அந்த எரும மாடு. இவளை நாளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தாலும் அடுத்த வீட்டில் போய் இன்னும் 10 மணி வரைக்கும் தூங்குவா போலையே. வாடி வா, உன்னை தான் இவ்வளோ நேரம் தேடிக்கிட்டு இருந்தேன்.
அம்மா எனக்கு காஃபி.
ஒரு பொட்டை பிள்ளை எத்தனை மணிக்கு எந்திரிச்சு வந்து காப்பின்னு கேட்க.
ஏம்மா குடுமா.
ஏண்டி இங்கேயே இத்தனை மணி வரைக்கும் தூங்குதியே, நாளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தா அங்கேயும் போய் இப்படி தான் தூங்குவ போலையே. அங்கே போனால் யாருக்கிட்டடி இப்படி காப்பி கேட்ப?
அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதம்மா, என் புருஷன் போட்டு எனக்கு தருவார்.
வர வர உனக்கு வாய் நீண்டுக்கிட்டே போகுதுடி, சரியில்லை பார்த்துக்கோ.
சரி சரி விடு விடுமா. டெய்லி காலையில் இப்படி வறுத்தெடுக்கிறதே உனக்கு வேலையாக போச்சு. போ, நான் காப்பி குடிக்க போகிறேன் ஹாலில் போய் உட்காந்து. அம்மா நான் வெளியே போயிட்டு வரேன் கொஞ்சம்.
இப்போதானடி எந்திரிச்சு வந்து காப்பியாக குடிச்சிருக்க, அதுக்குள்ளே வெளியே போகிறேங்க. எங்கடி போகிற?
அம்மா வேற எங்கேயுமே போகலாமா, இங்கே தாம்மா பக்கத்தில் போகிறோம். நந்தினியும் திவ்யாவும் வாரன் இருக்காளுங்க, நாங்கள் 3 பேர் சேர்ந்து வெளியில் போகிறோம். ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவேம்மா, சும்மா கத்திட்டே இருக்காதம்மா. ஓகேம்மா, பாய், see you.
எடு விளக்கு மாத்த.
ஹலோ எம்மா.
ஹலோ, சொல்லியா தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கம்மா. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இங்கே நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்ப்பா. சாப்பிட்டியாப்பா?
நான் சாப்பிட்டோம்மா. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் தோப்புக்கு வந்தேன்யா. நான், பாப்பா, நந்தினி எல்லாரும். தண்ணி நிறைய மழை பெஞ்சு வந்துட்டுல, திறந்து விட்டுட்டாங்கல்ல, அதான் தோப்பில் தண்ணி நிறைய கிடக்கா என்னன்னு கண்ணுக்கு வெட்டி விடலான்னு வந்தேன். முன்னாடி பார்த்து போ எருமை, கீழே விழுந்து புதையல் எடுத்துறாத.
ஏம்மா, அங்கே வேலை செய்கிறவங்க யாரும் நிற்காங்களா? புதுசாக ஒரு குரல் கேட்க. சரி போ.
நான் முன்னாடி ஒழுங்கா தாண்டி பார்த்து போகிறேன், நீ ஒழுங்கா வா பார்த்து. எத்த என் குரலை கேட்டால் உங்களுக்கு வேலை செய்கிற ஆள் குரல் மாதிரியா இருக்கா இருக்கு? ஏம்மா, அவனுக்கு அந்த குரல் வித்தியாசமாக கேட்டிருக்குமா இருக்கும், அதனால அவன் கிண்டல் அடிச்சிருப்பான். இதுக்கு போட்டு நீ சத்தம் போட்டுட்டு இருப்பியா?